எதுக்கு இவ்வளவு ஜன்னல் வச்சிருக்கீங்க?
ம்.
ஜன்னல் நிறைய இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லி கேள்விப்படுறோம்.
ம், ம்.
முதல்ல ஜன்னல் நிறைய இருக்கலாமா?
ம்.
இல்ல ஒரு ஜன்னல் ரெண்டு ஜன்னல் தான் இருக்கணுமா சார்? இல்லன்னா வந்து இந்த வுட்ல போட்டாலுமே ஒரு சில வுட்ஸ மட்டும் தான் செலக்ட் பண்றாங்க. ஜன்னல்களுக்கு இந்த இந்த விஷயங்கள்லாம் பயன்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு எதனாவது இருக்கா?
தேக்கு மரத்துக்கு வாங்கி போடுற அளவுக்கு பொருளாதார ரீதியா முடியாது. ஸோ அதனால என்னோட பதிவுல நான் தொடர்ந்து சொல்றது என்னன்னா, எந்த ஒரு வாஸ்து நிபுணர் சொல்றதையும் நீங்க முழுமையா எடுத்துக்காதீங்க. அதுல ஆண் மரம், பெண் மரம் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த பெண் மரம் அப்படிங்கிறத பயன்படுத்தாதீங்க. இது ரெண்டை தவிர வேறு எந்த மரமுமே பூஜை அறைக்கு மட்டும் பயன்படுத்தாதீங்க. தயவுசெய்து இந்த பிளேவுட்ல போறதை தவிர்த்துருங்க. ஏன் இந்த பிளேவுட்ல பூஜை அறைக்கு போடாதீங்கன்னு சொல்றேன்னா, டெய்லியும் பெண்கள் பூஜை பண்ணுவாங்க, டெய்லியும் நைவேத்தியம் பண்ணுவாங்க. ஆனா அவங்க வீட்ல பார்த்தீங்கன்னா தவறான ஒரு செயல்கள் நடந்துகிட்டே இருக்கும்.
வீடுனா வந்து ஒரு ரெண்டு கதவு மூணு கதவு மட்டும் தான் இருக்கணும்.
ம்.
நிறைய கதவுகள் இருந்துச்சுன்னா உடனே வீட்டை வந்து மாத்திடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம். ம்.
சோ இவ்வளவு கதவுகள் இருக்கிறது கூட ஒரு பிரச்சனை தானா சார்?
அனைவருக்கும் வணக்கம். பேசு தமிழா பேசு நடத்தக்கூடிய சனாதன தமிழர் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் பேசு தமிழா பேசுவின் ஐந்தாவது ஆண்டு விழா இந்த வருடம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சென்னை சேத்பட்ல இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல அமைந்திருக்கக்கூடிய தபோவன் ஹால்ல நடக்க இருக்குது. நிறைய ஆளுமைகள் உரையாற்ற இருக்காங்க. மறக்காம அவசியம் கலந்துக்கோங்க. பேசு தமிழா பேசுவினுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் உங்களை வரவேற்க அன்போடு டிசம்பர் இருபத்தி ஐந்து வியாழன் அன்று சென்னை சேத்பட்டில் இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல தபோவன் ஹால் வாசல்ல காத்துட்டு இருப்போம். நன்றி, வணக்கம்.
மஞ்சுளா ரமேஷ் பத்து வருடங்களுக்கும் மேலாக bakthi பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி இருபத்தி ஒன்பது முதல் எட்டு நாட்கள் கதிர்காமம், மூன்று சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு ஒன்பது நான்கு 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 மூன்று ஏழு ஆறு ஒன்று மூன்று ஆறு.
சரி, இப்போ போன எபிசோட்ல வீடு எப்படி கட்டுறது அப்படிங்கறத பத்தி டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க.
ம். ம்.
வாஸ்து எவ்வளவு முக்கியம்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப அடுத்து அப்படியே வரக்கூடிய கேள்வி வந்து உட்கட்டமைப்பு தான். வீடெல்லாம் கட்டி முடிச்சுட்டேன், ஆனாலும் இப்போ நிறைய பேர் பண்ணக்கூடிய விஷயம் வந்து ஜன்னலே இல்லாத வீடு கட்டுறாங்க சார்.
ம். ம். ம்.
எதுக்கு இவ்வளவு ஜன்னல் வச்சிருக்கீங்க?
ம்.
ஜன்னல் நிறைய இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லி கேள்விப்படுறோம்.
ம். ம்.
முதல்ல ஜன்னல் நிறைய இருக்கலாமா?
ம்.
இல்ல ஒரு ஜன்னல் ரெண்டு ஜன்னல் தான் இருக்கணுமா சார்?
ம். <clears throat> இப்போ ஜன்னல்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய கண்கள், காதுகள் தொடர்புடையதுன்னு கடந்த பதிவிலே பதிவிட்டிருப்போம்.
ம். ம்.
வீட்டுக்கு ஜன்னல்கள் அவசியமானா நூறு சதவீதம் ஜன்னல் இருக்கும்.
ம்.
ஜன்னல்கள் இல்லாத வீடுகள் வந்து கண் இல்லாத வீடுகள் அப்படிம்போம்.
ம்.
ஏன்னா கண் இல்லாத நம்ம பார்க்க முடியாது.
ம்.
வீட்டுக்கு கண் அப்படிங்கிறது ஜன்னல்கள் தான், காதும் ஜன்னல்கள் தான். அப்போது அது எப்படி அமைக்கணும்னு அதுக்கு ஒரு வரைமுறை இருக்குது இல்லையா? அப்போது பொதுவாகவே ஒரு வீட்டிற்கு வீட்டை வந்து நம்ம மனிதனோட உடம்போட பொருத்தி தான் பார்க்கணும்.
ம்.
உடம்போட தலைப்பகுதி எந்த அளவுக்கு முக்கியமோ வீட்டோட தலைப்பகுதி அப்படிங்கிறதும் ஈசானிய பகுதிங்கிறோம், சனி மூலைன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சனி மூலையில் நம்ம முகம், தலை அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல இரண்டு கண்கள் இருப்பது போல் இரண்டு ஜன்னல்கள் வேணும். அந்த இரண்டு ஜன்னல்கள் எங்கே கொடுக்கணும்னா, வடகிழக்கில் வடக்கு பக்கத்தில் ஒரு ஜன்னல், வடகிழக்கில் கிழக்கு பகுதியில் ஒரு ஜன்னல் கொடுக்கணும்.
ம்.
இந்த ஜன்னல்கள் எப்படி கொடுக்கணும்னா இரண்டு கதவுகளை கொண்டதாக இருக்கணும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்காங்க இல்லையா, அந்த வீடுகள்லாம் ஒற்றை ஜன்னல்கள் கொடுத்துருப்பாங்க, பெருசாக கொடுத்துருப்பாங்க, ஆனால் சிங்கிளாக கொடுத்துருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் வடக்கு பக்கம் ஒரு ஜன்னல் கொடுத்து, ஒற்றை ஜன்னல் கொடுத்து முழுவதும் அடைபட்டுருந்துச்சுன்னா காது தொடர்பான நோயை கொடுக்கும். காது கேட்காதவங்க இருக்கிற வீடெல்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வடக்கு அடைபட்டிருக்கும். கிழக்கு பகுதியில் ஒற்றை ஜன்னலில் இருந்து முழுவதும் அடைபட்டுருச்சுன்னா கண் அப்படிங்கிறது ஒரு கண் மட்டும் பாதிக்கப்படும், கண்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். இது நீங்கள் வீட்டை பார்த்தாலே நம்ம ஈஸியாக சொல்லிடலாம், இந்த வீட்டில் கண் பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க, இல்லை காது கேட்காதவங்க இருப்பாங்க அப்படிங்கிறத ஈஸியாக சொல்லிடலாம்.
ம்.
அதே போல் இந்த ஜன்னல்கள் அப்படின்னு கொடுக்குறப்ப முடிஞ்ச அளவுக்கு வடக்கும் கிழக்கும் பகுதியில் கொஞ்சம் பெருசாக கொடுக்கணும்.
ம்.
கொஞ்சம் ஒரு நாலுக்கு மூணு இல்லை ஆறுக்கு நாலு இந்த மாதிரி அளவுகளை கொடுக்கலாம், இல்லை அஞ்சுக்கு நாலு இந்த மாதிரி அளவுகள் ஜன்னல்கள் ஈசானியத்தில் கிழக்கும் வடக்கில் கொடுக்கணும். மேற்கு பகுதின்னு கொடுக்குறோம் இல்லைங்களா, தென்மேற்கு நைருதி மூலையில் ஜன்னல்கள் கொடுக்குறப்போ சின்ன ஜன்னலாக கொடுக்கணும்.
ம்.
அப்போ அங்கே அதிகபட்சமே மூணுக்கு நாலு தான். அதுவுமே தென்மேற்கு மூலையில் கொடுக்கக்கூடாது. அப்போ தென்மேற்கு படுக்கை அறையில் எந்த இடத்துலன்னா வடக்கு சுவரை ஒட்டுன மாதிரி மேற்கு சுவரில் மேற்கு பார்த்து ஜன்னல் கொடுக்கணும். அதே போல் தென்மேற்கு நைருதி மூலையில் இருக்கக்கூடிய படுக்கை அறையில் தெற்கு சுவரில் கிழக்கு சுவரை ஒட்டுன மாதிரி ஜன்னல்கள் அமைக்கணும். இது ரொம்ப கவனமாக பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னா தென்மேற்கு பகுதி தான். ஏன்னா தென்மேற்கு மூலையிலேயே ஜன்னல்களை கொடுத்துட்டிங்கன்னா அங்கே பணம் விரயம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும், பணம் தங்காது.
ம்.
ஸோ அதனால தான் அந்த இடம் அப்படிங்கிறத நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஜன்னல்கள் இல்லாமல் பார்த்துக்கணும். அப்புறம் சமையல் அறையில் ஜன்னல்கள் பெரும்பாலும் இந்த சிங்க் கொடுக்குறீங்க இல்லையா, அந்த இடத்துல தான் கொடுக்கணும்.
ம்.
அடுப்பு பக்கத்தில் ஜன்னல்கள் வரவே கூடாது.
சமையலறையில் கொடுக்குறப்ப முடிஞ்ச அளவுக்கு உயரத்தை குறைவாக கொடுக்கணும், அதிகமான உயரங்கள் கொடுக்கக்கூடாது.
ம்.
சமையல் அறையில் தெற்கு பக்கம் வேணால் ஜன்னல் கொடுத்துக்கலாம், தெற்கு கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, தவறில்லை. அப்புறம் நீங்கள் வடமேற்கு பகுதி, வடமேற்கில் கண்டிப்பாக மேற்கு பகுதியிலையும் வடக்கு பகுதியிலையும் ஜன்னல்கள் வேணுமே வேணும். ஏன்னா வடமேற்கு அப்படிங்கிறது தான் பொதுவாக நம்மளுடைய எண்ணங்களை உறுதிப்படுத்திக்கூடிய இடம். நீங்கள் ஒரு தொழிலில் ஜெயிக்கணும், பணவரவு ஏற்படணும், நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே உறுதியான முடிவெடுத்து செய்யணும், அந்த முடிவுகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வடமேற்கு திசை. அப்போ வடமேற்கு திசை வடக்கு ஜன்னல்கள் இருந்துச்சுன்னா அங்கே ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனிதர்கள் இருப்பாங்க. நீங்கள் சாதாரணமாகவே பயணப்படுற இடங்களில் வீடுகளை பார்த்தாவே இதை ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். என்னோடய பதிவில் நான் தொடர்ந்து சொல்கிறது என்னென்னா, எந்த ஒரு வாஸ்து நிபுணர் சொல்கிறதையும் நீங்கள் முழுமையாக எடுத்துக்காதீங்க. சொல்கிறது எல்லாமே உள் வாங்கிக்கிட்டு ஒவ்வொரு வீடுகளை ஆய்வு செய்து பாருங்கள். நாங்கள் சொல்கிறது உண்மையாக இருக்கிறத மட்டும் நீங்கள் எடுத்துக்கங்க.
ம்.
ஏன்னா என்னோடய பதிவுகள் எல்லாமே என்னுடைய ஆழமான இந்த வாஸ்துல இருக்கக்கூடிய அனுபவங்களை தான் பதிவிடுறேன். அதனால் என்னோடய பதிவுகள் நூறு சதவீதமாக உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். ஆனால் மற்ற இருக்கிறவங்க எல்லாருமே அப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறது சொல்ல முடியாது இல்லையா? அதனால் எல்லாத்துடைய பதிவுமே, என்னோடய பதிவாகட்டும் மற்றவருடைய பதிவாகட்டும், நீங்கள் இது சரியாங்கிறத ஆய்வு செய்து எடுத்துக்கிறது ஒரு ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மன மன நிறைவான ஒரு ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்காக தான் இதை மீண்டும் பதிவிட்டுக்கிறேன்.
Okay sir. Sir இப்போ இந்த அளவு சொல்லிட்டீங்க, இரண்டு கதவுகள் இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
ம் ம்
ஆனா இப்ப நிறைய பேர் ஜன்னல் போடுறதுலயே பிரச்சனையா இருக்கு சார்.
ம்
நிறைய பேர் வந்து இப்ப இந்த பிவிசி அ செட்டப் அதுல தான் போடுறாங்க.
ம் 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 ம்
ஏன்னா அதான் ஈஸியா இருக்கும், வெயிட் கம்மியா இருக்கும்னு. இல்லன்னா வந்து இந்த வுட்ல போட்டாலுமே ஒரு சில வுட்ஸ மட்டும் தான் செலக்ட் பண்றாங்க.
ம் ம்
ஜன்னல்களுக்கு இந்த இந்த விஷயங்கள்லாம் பயன்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு எதனாவது இருக்கா சார்?
இல்லை, பொதுவாகவே ஜன்னல்கள் அப்படின்னு சொல்லி வந்துட்டால் எல்லாருமே டீ குட்டு தேக்கு மரத்துக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம்.
ம்.
பட் இன்றைக்கி இருக்கிற காலத்தில் எல்லாருமே நம்ம தேக்கு மரத்துக்கு வாங்கி போடுற அளவுக்கு பொருளாதார ரீதியாக முடியாது. ஸோ அதனால் நீங்கள் எல்லா மரங்களுமே அதுக்கு பயன்படுத்தலாம்.
ம்.
அதில் ஆண் மரம் பெண் மரம் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த பெண் மரம் அப்படிங்கிறத பயன்படுத்தாதீங்க அப்படின்னு நான் திரும்ப பதிவிடுவேன். என்னென்னா இந்த பெண் மரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், அதே மாதிரி அத்தி மரம், இது எல்லாமே பெண் மரங்கள்.
ம்.
சப்போட்டா, பால் வரக்கூடிய மரங்கள் எல்லாமே பெண் மரங்களை எடுப்போம். அப்புறம் ஈட்டி, தோதகத்தி, அப்புறம் தேக்கு மரம், இந்த மாதிரி பூவரசு, இந்த மாதிரி மரங்கள்லாம் வந்து ஆண் மரங்களாக எடுப்போம். அப்போது முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆண் மரங்கள் அப்படிங்கிறத பயன்படுத்துனீங்கன்னா நீண்ட காலத்துக்கு அது து உளுத்து போகாத, கரையான் அரிக்காமல் இருக்கும், பூச்சி வைக்காத இருக்கும். மற்றபடிக்கு இந்த முடிஞ்ச அளவுக்கு இந்த சிமெண்ட்டில் பண்ணுற ஜன்னல்களை தவிர்த்துருங்க. ஏன்னா ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அதில் சிமெண்ட் ஜன்னல் வாங்கி கதவு மரக்கதவே போட்டாலும் கூட சரியாக லாக் ஆகாது, அது ஃபினிஷிங் சரியாக வராது. அப்போது அதில் பூச்சி புழுவுகள் வரலாம், கொசுவும் கூட இன்றைக்கி வரலாம், ஈஸியாக வந்துடும்.
ம்.
ஸோ அதனால தான் சொல்கிறேன் மொழி, மற்றபடிக்கு வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் இதே போல் தான் இந்த பிவிசி ஜன்னல்கள். பிவிசி ஜன்னல்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. மற்ற இரும்பு ஜன்னல்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், மரங்கள் பயன்படுத்தலாம். அதே போல் இந்த க கம்பிகளை மட்டும் ஜன்னலுக்கு பயன்படுத்துவாங்க, அதுவும் பயன்படுத்தலாம். இந்த ஈஸியாக உடையக்கூடிய கடினம் இல்லாத பொருள்களில் தயாரிக்கிற ஜன்னல்கள் கதவுகளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது.
ம்.
இது வாழ்வியலுக்கானது. வாஸ்துவோட தொடர்புபடுத்தி சொல்கிறோம், பட் இது நூறு சதவீதம் வாழ்வியலோட தொடர்புடையது.
Okay sir. இப்போ நம்ம கதவு ஜன்னலே வாங்க போறோம் அப்படின்னா, அந்த கடைக்காரங்களே சொல்ற விஷயம், கதவு வந்து என்ன மரத்துல போடுறீங்களோ அதே மரத்துல தான் ஜன்னல்களும் இருக்கணும்.
ம் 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 ம்
இப்போ ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்றோம், ஜன்னல் ஆல்ரெடி இரும்பு ஜன்னலா இருக்கு, கதவு மட்டும் மாத்துனா போதும்னா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க சார்.
ம் ம்
இல்ல எல்லாத்தையும் மாத்துங்க, அப்பதான் வந்து உங்களுக்கு வாஸ்து நல்லா இருக்கும்னு கடைக்காரங்க சொல்றாங்க சார்.
ம் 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 அப்படிலாம் இல்லை, அது கடைக்காரங்க வந்து அவர் அவங்களுடைய விற்பனை உத்தி, அதனால் சொல்லுவாங்க.
அப்படி எதனா அது இருக்கா சார்?
பட் அப்படி கிடையாது.
ம்.
தலைவாசல் நிலைக்கால் அப்படிங்கிறது வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னை பொறுத்தளவுக்கு நூறு சதவீதம் தேக்கு மரத்தில் போயிருங்க.
ம். ம்.
ஏன் அப்படின்னா தேக்கு வந்து ஆளுமையான ஒன்று. அதே போல் அப்படி தேக்கு மரம் முடியல எனக்கு அப்படின்னா கேரளா பக்கம்லாம் பலா மரத்தில் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அதில் பண்ணலாம். இது ரெண்டு வந்து நூறு சதவீதம் வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு எனர்ஜியை நம்ம கொடுக்கும், நம்ம ஃபீல் பண்ண முடியும் அதெல்லாம். இதே வந்து மற்ற மரங்கள் வந்து நான் வந்து நான் எதுக்கும் ஆலோசனை கொடுக்கறது இல்லை அந்த மரங்கள் போடுறதுக்கு. பட்டு நிலை கதவுக்கு மட்டும்தான் தேக்கு, மற்றதெல்லாம் நீங்கள் எதுனாலும் போட்டுக்குங்க, பிரச்சனை கிடையாது.
ம்.
இப்போ உள்ளுக்குள்ளெல்லாம் நீங்கள் பிவிசி டோர் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உள்ளே இருக்கிற உட்க கட்டமைப்பு அறைகள்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு தாராளமாக பயன்படுத்திக்கங்க, அதில் எந்த தவறு இல்லை.
ம்.
அதே மாதிரி பூஜை அறை அப்படின்னு வச்சிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பலாமர கதவுகள் மட்டும் பயன்படுத்துங்க. பலாமரம் கிடைக்கல அப்படின்னா தேக்கு மரம் பயன்படுத்துங்க. இது ரெண்டை தவிர வேறு எந்த மரமுமே பூஜை அறைக்கு மட்டும் பயன்படுத்தாதீங்க. தயவுசெய்து இந்த பிளேவுட்டில் போகிறத தவிர்த்துருங்க. ஏன் இந்த பிளேவுட்டில் பூஜை அறைக்கு போடாதீங்கன்னு சொல்கிறேன்னா, இதுவும் கூட நிறைய பேர்னால இன்றைக்கி ஏற்றுக்க முடியாது. நம்ம சொல்கிற விஷயங்கள் இந்த பூஜை அறைக்கு பிளேவுட்டில் கதவு போடுறது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளேவுட்டு வந்து பல மரங்களோட கலவை தான் பிளேவுட்.
ம்.
பிளேவுட்டுக்குள்ளே ஃபுல்லாக ரீப்பர் ரீப்பராக தனித்தனியாக வச்சு அதை பைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதன் மேலே ஒரு லேயர் ஒட்டி தான் இந்த பிளேவுட் கதவு வந்து தயாரிக்கிறாங்க.
அதில் அந்த மரங்கள்லாம் ஒவ்வொரு மரங்களுமே ஒவ்வொரு தன்மையை கொண்டதாக இருக்கும். ஒரு மரம் பால் மரமாக இருக்கும், ஒரு மரம் வந்து ஆண் மரமாக இருக்கும், ஒரு மரம் பெண் மரமாக இருக்கும், ஒரு மரம் அலி மரமாக இருக்கும். மரங்கள்லேயே இந்த மாதிரி நிறைய இருக்குது. அப்போது இது எல்லாமே இந்த பிளேவுட்டில் போடுறப்ப அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. என்ன ரீப்பர் கிடைக்குதோ எல்லாத்தையும் வரிசையை எடுத்து அடுக்குவாங்க. அடுக்கிட்டு மேலே ஏறு தான் ஒட்டிடுறாங்களே, உள்ளே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாதுல்ல. ஸோ அதனால அந்த பிளேவுட் டோர் போட்டு கொடுக்குறப்போ பூஜை அறைக்கு மட்டும் நூறு சதவீதம் தயவுசெய்து இந்த பிளேவுட் டோர் பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிறோம். அப்புறம் அந்த நியூ வுட்டு கொடுப்பாங்க.
ம்.
அந்த பிளேவுட்லேயே நிறைய வெரைட்டி இருக்கு இல்லையா, அது எதுவுமே பூஜை அறைக்கு மட்டும் பயன்படுத்தாதீங்க. மற்ற எதுக்கு வேணாலும் பயன்படுத்துங்க, தப்பு இல்லை. வார்ட்ரூப்பில் நீங்கள் என்னன்னாலும் போட்டுக்கோங்க, பிரச்சனையே இல்லை. இது மட்டும் தான் நான் நிறைய டைம் சொல்ல நினச்சிருக்கேன், பட்டு அதற்கான வாய்ப்பு கிடைக்கல. இன்னைக்கு கரெக்டான நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்க. இது ஒரு ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பேர் பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பூஜை அறையில் எதுவுமே நடக்காது.
ம்.
டெய்லியும் பெண்கள் பூஜை பண்ணுவாங்க, டெய்லியும் நைவேத்தியம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா தவறான ஒரு செயல்கள் நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஏன்டா பூஜை பண்ணணும்னு வெறுத்து போய் பூஜை பண்ணாதே விட்டவங்களா இருக்காங்க. இதற்கு காரணம்னா அந்த பூஜை அறையுடைய அமைப்பு தான். அப்போ அந்த பூஜை அறையில் என்னென்ன மாதிரி கதவுகள் கொடுக்கணும், என்னென்ன மாதிரி வந்து உயரங்களில் அந்த நம்ம அந்த கட்டிட அமைப்புகள் கொடுக்கணும், எவ்வளோ உயர உயரத்தில் நம்ம ஃபோட்டோ வைக்கணும், அந்த சிலை வழிபாடுனா எவ்வளோ உயரத்தில் வச்சு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது. அதுபடி பண்ணுனா மட்டும்தான் அந்த இடத்துல நமக்கு ஒரு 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 நல்ல ஒரு நிம்மதியான ஒரு ஒரு பூஜை செய்யக்கூடிய மனநிலை நமக்கு ஏற்படும்.
ம்.
மற்றபடிக்கு நீங்கள் ஏனோ தானோன்னு எதையோ வச்சு பண்ணுறப்ப கண்டிப்பாக நூறு சதவீதம் பலன் கொடுக்காது.
Okay sir. அ இப்போ முன்னாடி இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா, நெறைய கதவுகள் இருக்கும் சார்.
ம்.
ஒரு வீட்டுக்கே வந்து ஏழு கதவு, எட்டு கதவு அந்த மாதிரி வச்சிருப்பாங்க.
ம்.
அ பெட்ரூம்க்கு ஒரு கதவு, ஹாலுக்கு ஒரு கதவுன்னு.
ம்.
ஆனா இப்ப வந்து அத கம்மி பண்ணிட்டாங்க.
ம். ம்.
நெறைய பேர் என்ட்ட சொன்ன கு விஷயம் என்னன்னா, நெறைய கதவுகள் இருக்கக்கூடாது.
ம். ம்.
வீடுனா வந்து ஒரு ரெண்டு கதவு, மூணு கதவு மட்டும் தான் இருக்கணும்.
ம்.
நெறைய கதவுகள் இருந்துச்சுன்னா, உடனே வீட்ட வந்து மாத்திடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம். ம்.
சோ இவ்வளவு கதவுகள் இருக்கிறது கூட ஒரு பிரச்சனை தானா சார்?
இல்லை, இதெல்லாம் வந்து தவறான புரிதல்கள்ங்க.
ம்.
இப்போ ஒரு அறைன்னு நம்ம எடுக்கிறோம், அப்போ அது கதவு வச்சு தான் ஆகணும்.
ம்.
அப்போ கதவு இல்லாத நமக்கு எப்படி இருக்க முடியும்? அந்த காலத்துல எல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா, ஒரு மெயின் தலைவாசல் இருக்கும்.
ம்.
அந்த பெட்ரூம் அப்படின்னு பெட்ரூம்னே பெரும்பாலான இடங்கள் இருக்காது.
ம்.
பழைய வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஹால் மாதிரி இருக்கும், அதுலேயே ஒரு பார்ட்டிஷனாக கிச்சன் வச்சுருப்பாங்க. அப்படி இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் காலங்கள் போனதுக்கப்புறம் தான் அறைகள் நிறையா கட்ட ஆரம்பித்தாங்க.
ம்.
ஒரு வீடுனா குறைஞ்சது ஒரு அஞ்சு அறை ஆறு அறை அப்படி அமைச்சு கட்ட ஆரம்பித்தாங்க. இப்போ அப்படியே வர வர அப்படியே குறைச்சிக்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி two B B H K, three B H K இப்படி கொண்டு வந்துட்டோம். இப்போ குறைஞ்சி வந்துருச்சு. இப்போது இதுகள் எல்லாத்துலேயுமே கதவும் வச்சு, கதவு அதற்கான தலைவாசல் நம்ம இருந்தால் கதவு கொடுத்தாகணும். அதில் நிறையா கொடுக்குறோம் குறைவாக கொடுக்குறோங்கிறது இல்லை. கதவு எப்படி அமைக்கிறீங்க, கதவுகள் கதைகள் சொல்லும்.
கதவுகள் அற்புதமாக பேசும். கதவுகள் ஒவ்வொரு கதவுகளுக்குமே உயிரோட்டம் இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் சொல்லும்போது பொதுவாக ஒரு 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 ஏற்றுக்கொள்ள முடியாது இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு. ஆனால் இது நூறு சதவீதம் உண்மை. இப்போ ஒரு வீட்டில் ஒரு கதவு கீச் கீச்சுன்னு சவுண்டு வருது, கத்துதுன்னு வச்சுக்கங்களேன், அங்கே ஏதோ ஒரு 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 சரியில்லாத ஒரு முன்னேற்றம் இல்லாத வீடு, இல்லை பொருளாதாரத்தில் பின்தங்கிய வீடுங்கிறத நம்ம ஈஸியாக அந்த கதவை திறக்கிறப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அப்போ அந்த கதவு பேசுதில்லை,
ஆமா சார்.
இது உண்மையாக பொய்யான்னு ஆய்வு செய்து பாருங்கள், இது நூறு சதவீதம் உண்மை.
ம்.
அப்போ கதவுகளாகட்டும் ஜன்னல்களாகட்டும் எல்லாமே உயிரோட்டம் உள்ளது. ஒவ்வொரு பொருள்களுமே உயிரோட்டமான பொருள்கள் தான்.
ம்.
அப்போது அந்த கதவுகள் வந்து உச்சத்தில் அமைக்கணுமா நீச்சத்தில் அமைக்கணுமான்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது இந்த கதவுகள் அமைப்பில். இதில் இதில் வந்து இந்த மூன்று கதவுகள் அமைக்கலாமா, நான்கு கதவுகள் அமைக்கலாமா, இந்த ஒத்தப்படையாக ரெட்டப்படை கதவுகள் வைக்கணுமாங்கிற குழப்பம் இருக்குது. நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இதுதான்.
ஆமா சார். ஆமா சார்.
அப்போ இந்த குழப்பங்களுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வீடும் உடம்பும் ஒன்றுங்கிறோம்.
ம்.
நம்மளுடைய உடம்புக்கு இன்புட் கொடுக்கறது, சாப்பாடு சாப்பிட்றது நம்மளுடைய வாய்ப்பகுதி தானே. அப்போ இது ஒன்று தான்.
ம்.
அதுபோல் வீட்டுக்கு என்ட்ரன்ஸ் தலைவாசல் கதவுகள் வந்து ஒற்றைப்படையில் இருக்கணும்.
ம்.
கதவுகள் அப்படிங்கிறது இரட்டை கதவுகளாக அமைக்கணும். ஏன்னா இந்த லிப்பு இரண்டு லிப்புகள் தான் ஒரு ஒரு நம்மளை வந்து பேச்சு அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை கொண்டு வருது. அப்போது எந்த வீடுகளாக இருந்தாலும் பழங்கால வீடுகள்லாம் பாருங்கள், அரண்மனைகளை பாருங்கள், கோயில்களை பார்த்தீங்கன்னா எல்லாமே இரட்டை கதவுகள் இருக்கும். பெரும்பாலான இடங்கள் இரட்டை கதவுகள் தான் இருக்கும். இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா எல்லாத்தையும் சுருக்கி ஒற்றை கதவாக கொண்டு வந்துட்டோம்.
ம்.
அப்போ நம்ம பழங்காலத்தை மறந்துடுறோம். இன்றைக்கி நான் வந்து அப்டேட் ஆகிட்டு வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி என்ன ட்ரெண்டிங் இருக்குது, இன்றைக்கி என்ன ஃபேஷனாக என்ன கதவு வந்திருக்கு, அதை போடுவோம் அப்படின்னு பயணப்பட்டுட்டோம். ஆனால் நிறையா யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா கம கமெண்டில் எங்கள் தாத்தா அப்படி வாழ்ந்தார், பாட்டி இப்படி வாழ்ந்தார், வாஸ்து பொய் சொல்கிறாங்க, வாஸ்துங்கிறதே இல்லை, ஜோதிடர் பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் போடுவாங்க. பட் இதெல்லாம் புரிதல் இல்லாதவர்கள் கூறுவது தான். நீங்கள் ஒவ்வொரு பொருளுமே உயிரோட்டம் இருக்கும். ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு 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 ஆட்டுக்கள் வச்சுருந்தீங்கன்னா அதுவும் ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து அதோட உரையாடலாம், பேசலாம்.
ம்.
இப்போ ஒரு ஒரு பெட் அனிமல் நாய் வளர்த்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாய் எப்படி நம்மளோட ஒரு கனெக்ட் ஆகுதுங்க, நாய் உங்களோட எப்படி கொஞ்சுது, எப்படி பேசுது, இது போல தான் வீட்டுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பொருள்களுமே உங்களோட பேசும். இதை வந்து நீங்கள் அந்த பொருளோட கனெக்ட் ஆகிறப்ப, அந்த பொருளை ரசித்து ரசித்து பார்த்து ரசித்து ரசித்து செய்கிறப்ப தான் அது உங்களுக்கு புரியும்.
ம்.
பொதுவாக நம்ம இன்றைக்கி வந்து பொருள்னாலே ஒரு ஜட பொருளாக நினச்சி அதை தூக்கி ஓரங்கட்டி தூக்கி போடுறோம். அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு பொருள் இருக்கிற பொருளை பூரா ஒரு ஈசானி மூலையில் குமிச்சு வச்சிங்கன்னா அந்த பொருள் உங்களுக்கு பாரமாகிடும். அது உயிரற்ற பொருள் தான். ஏன் பாரமாகுது? நம்ம தேவையில்லாத நம்ம மனக்குழப்பத்தை கொடுக்காது. மனக்குழப்பத்துக்கும் பொருளுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அப்போ அது உயிரோட்டமான பொருள் தானே. இப்படி நீங்கள் ஒவ்வொன்றையும் நம்ம ஆய்வு செய்யணும்.
இந்த வாஸ்துங்கிறது ஒரு ஒரு மிக மிக ஒரு ஆழமான ஒரு சப்ஜெக்டு. இதை நீங்கள் அப்படியே தோண்டி எடுக்க எடுக்க நிறைய அற்புதங்களும் ஒரு ஒரு அமானுஷ்யங்களும் ஒரு அழகான ஒரு ஒரு சில நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு காலங்கள் நிறைய காலங்கள் பயணப்பட பயணப்பட்டவர்களுக்கு தெரியும். இன்றைய புதுசாக வர்ற என்னுடைய மாணவர்களுக்கும் புதிதாக வாஸ்து கற்றுக்கொண்டு இருக்கிறவர்களுக்கு சொல்கிறது என்னென்னா, பயணங்கள் நிறைய பண்ணுங்க, வாஸ்து பற்றி ஆய்வு செய்துங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு முழுமையான வாஸ்து நிபுணராக வந்து இருக்கிற ஏழு கோடி மக்கள் இருக்கிறாங்க இன்றைக்கி, அதுவும் தாண்டி போயிட்டுருக்குறோம். ஸோ எல்லாத்துக்கும் பயன்படணுங்கிறத அன்போடு நான் கேட்டுக்கிறேன். இப்போது நீங்கள் ஜன்னல்கள் நிறையா இருந்தால் பாதிக்குமான்னு கேட்டிருக்காங்க.
ம்.
இது உண்மையானா உண்மையும் கூட.
Okay sir.
ஆயிரம் ஜன்னல்கள் வீடில் இன்றைக்கி எத்தனை பேர் இருக்காங்கன்னு ஆய்வு செஞ்சவங்களுக்கு தெரியும்.
ம்.
காரைக்குடியில் இருக்குது இல்லை.
யாருமே இல்ல சார்.
இதே போல் தான் ஜன்னல்கள் கிழக்கு பகுதியில் அதிகமான ஜன்னல்கள் இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு தீராத மன உளைச்சலை கொடுக்கும்.
ம். ம்.
எப்போவுமே டென்ஷன்லேயே இருப்பாங்க. ஒரு பெண்மணி டென்ஷனில் இருக்கிறாங்கன்னா கிழக்கு பகுதி ஓப்பன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஒரு பெண்மணி ரொம்ப அமைதியாக சாஃப்டாக இருக்கிறாங்க, ரொம்ப ஒரு ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப கன்னிங்காக இருக்காங்க அப்படின்னா கிழக்கு பகுதி அடைபட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு பெண்மணி கூலாக ஒரு ஒரு எப்படி எப்படி ஒரு அழகாக ஒரு எப்போவுமே ஒரு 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 ஸ்மைலோடு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு ரொம்ப தெளிவாக இருக்குது ரம் அப்படிங்கிறத நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கலாம்.
ம். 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 ம்.
ஒரு பெண்மணி நடக்க முடியாத கால்கள்லாம் வீங்கி கால்கள்லாம் பெருத்து கால்கள் பாதிக்கப்பட்டு கால்களில் நிறையா கால்கள் கைகள் எல்லாம் வந்து அடிக்கொருக்க அந்த கொப்பளங்கள் வரும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்திருக்கு அப்படின்னீங்கன்னா தென்கிழக்கு பாதிக்கப்பட்டிருக்குங்களா.
ம்.
இப்படி ஒரு வீட்டை ஒரு பெண்மணியை பார்த்து அந்த வீட்டில் இருக்கிற வாஸ்தை நம்ம சொல்ல முடியும். அந்தளவுக்கு இந்த வாஸ்து வந்து ஒரு அற்புதமான கலை. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.